உண்மை உறங்க ஆரம்பித்தால் பொய் ஊர்வலம் வரும் என்பார்கள். அந்த ஊர்வலம் டெல்லியிலே இருந்து கூட புறப்படும்.
நான் நின்று கொண்டிருப்பது தன்மானத்தின் மேடை, சுயமரியாதையின் மேடை, தமிழர்களை தலைகுனிய விடாத ஒரு தலைவனுடைய மேடை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடை.
உண்ணக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும் பிஜேபி கால் ஊன்ற முடியாது, முடியாது, முடியாது.
இந்தியாவிலேயே தலை சிறந்த திட்டங்களைத்தான் திராவிட மாடல் அரசு செய்திருக்கிறது. இந்தியாவிலே அமைதி தழுவுகிற மாலம் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்கக்கூடிய தமிழ்நாடு.
திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் கொள்கையையும் சித்தாந்தத்தையும் முன்னே வைத்துக் கொண்டு பின்னே நிற்கிற தலைவன் எங்கள் தலைவன்.
இன்று இந்தியாவில் எவரும் ஆட்டி படைக்க முடியாமல் ஒரு முதலமைச்சர் இருக்கின்றார் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் தளபதி என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பாரதி கண்ட புதுமை பெண்களை உருவாக்கிய தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் ஏதோ நாங்கள் எல்லாம் வளம் பெறுவோம் என்பதல்ல, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் நலமாக இருப்பீர்கள். எங்கள் ஆட்சி உங்களுக்காக. நம் தாய்மொழி தமிழை அகற்றிவிட்டு இந்தி வறுமையானால் அதை தடுத்து நிறுத்துகிற வீரர்களின் கூடாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. நீ இந்தி படிக்காவிட்டால் உனக்கு பணம் இல்லை என்று டெல்லி மிரட்டினால் உன் மிரட்டலுக்கு அஞ்சுகிறவன் நான் இல்லை என்கிற வீரன் எங்கள் தலைவர் தளபதி அண்ணா ஸ்டாலின்.
2026 சட்டமன்ற தேர்தலில் மிக எளிதாக வெற்றி பெற்று 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை.
26 31 36 41 எல்லாத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வருமே ஒழிய வேற யாருக்கும் தமிழ்நாட்டில் வேலை இல்லை.